திமுக வெற்றி பெறுவதற்கு அவர்கள் கூட்டணி பலத்தை எல்லாம் தாண்டி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருப்பதுதான், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் சொல்வதிலிருந்து பத்தொன்பது தேர்தலிலிருந்து திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் பழனிசாமி என்கிற சுயநல துரோக சிந்தனை உள்ள நயவஞ்சக மனிதர் தான் என்பதை அவர் கிளியரா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அதை உணர்றதுக்கான வாய்ப்பு தெரியுதா சார்? வாய்ப்பு தெரியல.
அதெல்லாம் எனக்கு இல்லை இல்லை இல்லைங்க. நேற்று அவர் சொல்லியிருக்கிறது தான் காரணம் என்பதை யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நினைவுபட்ட
பழனிசாமிக்கு அமோக ஆதரவு வந்து பெருகிட்டு இருக்கு, நீங்க தான் ஒன்றிணைவோம்னு சொல்லி கலகத்தை ஏற்படுத்துறீங்க, உடைக்க பாக்குறீங்கன்னு சொல்லி அதிமுக தரப்பு
ம்
அவரை மாத்தணும்னு சொல்றவங்க
சொல்லியிருக்கிறார்.
இல்லை இல்லை நான் அவர்கள் என்ன வேணாலும் பேசட்டும்.
மாத்தணும்னு உதயகுமார்.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்க்க வேண்டும். அவர் ஏதோ பழனிசாமிக்கு வஞ்ச புகழ்ச்சியாக சொல்றார், அவர் நல்லா இருக்கணும், அவர் இருந்தால் எங்களுக்கு சுலபங்கிற சுலபங்கிற வார்த்தையை சொல்றார். பத்தொன்பதுல இருந்து சுலபமாக வெற்றி பெற்றார்கள், இருபத்தி ஒன்றிலே சுலபமாக வெற்றி பெற்றார்கள், இருபத்தி நான்கிலே மிக சுலபமாக வெற்றி பெற்றார்கள். அதனால அவங்க தைரியமா பேசுறதுக்கான காரணம் பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதர் தான். அதனால அங்க இருந்து கொண்டு தூங்குவோர் போல் நடிப்பவர்களை நாமால் எழுப்ப முடியாது. பிரதான எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சி சொல்கிறது, அது எல்லோருக்கும் சொல்கிற ஒரு கருத்து.
சார், நீங்க எப்படி நீங்க?
ஒற்றுமை என்ற பெயரை வைத்து ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுக வீழ்த்தி விடலாம் அப்படின்னு நினைச்சா அவங்கள அம்மா ஆத்மா சும்மா விடாது.
அம்மா ஆத்மா யார சொல்லுதுன்னா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமி என்கிற ஒரு ஒற்றை மனிதரை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு ஆடுபவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆத்மாவாக இருக்கட்டும். அம்மாவுக்கு கோயில் கட்டியதுனாலேயே இவர்கள் எல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்க போவதில்லை. இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நான் இன்று மதுரையிலிருந்து சொல்லியது நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பழனிசாமி தலைமையில என்னதான் யார் எந்த முயற்சி செய்தாலும் தோல்வி என்பது உறுதி என்பதை தெளிவாக சொல்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் இப்போ மதுரையில் பேட்டி கொடுக்கும்போது கூட்டணி குறித்த முடிவு வந்து இபிஎஸ் தான் எடுப்பார், அது அவர் தான் அப்படின்னு.
சார், நான் பல முறை பதில் சொல்லிட்டேன் சார். திரும்ப திரும்ப நான் பதில் சொல்லி இது வந்து உங்க உங்களுக்கே போர் அடிச்சிடும். நான் கிளியராக சொல்லிட்டேன். அன்னைக்கு நாற்பது நிமிடம் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். மறுபடியும் நான் மானாமதுரைக்கு போனப்போ அங்கேயும் கேட்டாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். அதனால வந்து நீங்கள் என்னை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக பதிலளித்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று சொல்லிவிட்டார்.
சார், ஒருவேளை.